மகாநதி சீரியல்ல இன்னைக்கு காவேரி அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ ராகினி ஏதாவது உன்கிட்ட சொன்னாலான்னு கங்கா கேக்குறாங்க. சொல்லாம இருப்பா, அவங்க அப்பாவை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவேனோ, என்னை வீட்டை விட்டு துரத்துவேன்னு சொன்னான்னு காவேரி சொல்றாங்க. காவேரியுடைய அம்மா நான் அவளை வீட்டுல இருந்து துரத்தனா இல்லையான்னு பாருன்னு சொல்றாங்க. காவேரி அதுக்கெல்லாம் அவசியமே இல்லம்மா, விஜய் என்ன பண்ணாரு தெரியுமான்னு அஜய் அடிச்சதை பத்தி சொல்றாங்க. அண்ட் கங்கா நீ ராகினிய அப்பவே பலான்னு அறைய வேண்டியதானு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா, என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்ல காவேரியுடைய அம்மா அப்படிலாம் இருக்காதடி, உனக்காக நாங்க இருக்கோம், எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. சரிம்மா நீ கவலைப்படாதன்னு காவேரி சொல்லிட்டு போறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் கங்கா குமரன் கிட்ட கடை திறப்பு விழா அப்போ காவேரி கொடுத்த கிஃப்ட் எங்கன்னு கேக்குறாங்க. அதான் நீ தூக்கி வீசிட்டியேன்னு குமரன் சொல்றாரு. அதை நீங்க எடுத்து வச்சுதான் நான் பார்த்தேன், அதை கொடுங்கன்னு கேக்குறாங்க. குமரனும் கொடுக்குறாரு. அண்ட் கிஃப்ட் பிரிச்சு பார்த்து கங்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை குமரன் வீடியோ எடுக்கிறாரு. அண்ட் காவேரி வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அஜய் ராகினி கிட்ட ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான்னு கேக்குறாரு. உடனே ராகினி நீ தான் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறியே, விஜய் அடிக்கும்போது கோபத்துல நீயும் திருப்பி அடிக்க வேணாமான்னு சொல்லும் போது காவேரி எப்படி என் கணவரை அடிக்க போறதா நான் பார்த்துட்டு இருப்பேனா, எங்க கையவை பார்க்கலாம்னு சொல்றாங்க. ராகினி உனக்கு சொன்னதுக்கே இவ்வளவு கோபம் வருதே, என் புருஷனை அடிச்சிருக்காரு, எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. காவேரி நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனா அஜய் அடி வாங்கினதுக்கு நீதான காரணம், அப்பவே உன் கண்ணத்தான் நான் பழுக்க வச்சிருக்கோம்னு பேச்சு வளர்ந்துகிட்டே போகுது. உடனே ராகினி என்னை ஏன் இரிட்டேட் பண்ற மாதிரியே பேசுறேன்னு சொல்றாங்க. காவேரி அப்படியா, அதுதானே எனக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ராகினி இப்படி நீ பேசிட்டு இருந்தா நான் உன்னை அடிச்சிடுவேன்னு சொல்லும் போது காவேரியுடைய தங்கச்சி கலல்ல அடிக்கிறாங்க. எங்க அக்காவையும் அடிக்க போறேன்னு சொல்றாங்க. உடனே ராகினி அந்த சின்ன பொண்ணு என்னை அடிக்கிறா, நீ பாத்துட்டே இருக்கிறியா, நீ சப்போர்ட் பண்ண மாட்டியா அஜய்னு கேக்குறாங்க. உடனே அஜய் அப்படி அடிக்க கூடாது பாப்பான்னு சொல்றாரு. ராகினி பாப்பாவா, நீ பேசுனது எனக்கு குளு குளுன்னு இருந்துச்சுன்னு கோவமா உள்ள போறாங்க. அண்ட் காவிரி அவங்க தங்கச்சி கிட்ட வந்து நீ சின்ன பொண்ணுடா, அப்படிலாம் அடிக்க கூடாது தப்புன்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.